Hello friends, welcome to Tamil Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச பப்ஸ், அதுவும் பேக்கரி ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது நல்லா லேயர் லேயராக மொறு மொறுன்னு கடைகளில் வாங்குற மாதிரி இருக்கும். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். நம்ம மாவு பிசைஞ்சிட்டு ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாக இந்த பப்ஸை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு மாவு பிசைகிறதுக்கு ஒரு அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அதில் 2 கப் மைதா மாவு சேர்த்துக்கலாம். கூடவே அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நார்மலாக நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெயை சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற உப்பு எண்ணெய் எல்லாமே மாவோட எல்லா பக்கத்துலேயும் சேர்ந்து வர்ற மாதிரி நம்ம கலந்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு இல்லாமல் கொஞ்சம் கெட்டியான மாவை பிசைஞ்சுக்கலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கெட்டியான மாவாக பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் மாவு பிசைஞ்சு எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்தால் போதும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடிட்டு நம்ம அரை மணி நேரம் மட்டும் ஊற வச்சுக்கலாம். இந்த மாவு ஊறிட்டுருக்கிற நேரத்தில் நம்ம உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பச்சை மிளகாயும் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பச்சை மிளகாய் ரெண்டுமே நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இது ஒரு 10 செகண்ட் மட்டும் வதங்கினா போதும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச பட்டாணி சேர்த்துக்கலாம். இது காஞ்ச பட்டாணி நான் ஊற வச்சுட்டு வேக வச்சு சேர்த்துருக்கேன். 8 மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் குக்கரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து 5 விசில் வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இது கூட நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா கலந்தால் போதும். இப்போ இது கூட வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சுட்டு தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை உள்ளே சேர்த்துடலாம். கூடவே மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு கொத்தமல்லி இலைகள் கொஞ்சம் நிறையவே கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்குல சின்ன சின்ன கட்டிகள் இருந்தாலும் இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டுட்டு கலந்துக்கோங்க. இந்த ஸ்டஃபிங்கில் நான் வெறும் உருளைக்கிழங்கு பட்டாணி மட்டும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பமான காய்கறிகள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கேரட், பீன்ஸ் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம ஆற வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம ஸ்டஃபிங் ஃபில் பண்ண முடியும்.
இப்போ நம்ம பப் செய்ய ஆரம்பிக்கலாம். நம்ம ஊற வச்சுருந்த மாவு நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இதை ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். இதிலிருந்து கொஞ்சம் மாவு எடுத்துக்கலாம். நம்ம ஒரு சப்பாத்தி செய்கிறோம்ல, அந்த அளவுக்கு மாவு எடுத்தால் போதும். இதை நம்ம உள்ளங்கையில் வச்சு நல்லா கிராக் இல்லாமல் உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாவுலேருந்து நான் 8 சப்பாத்திகள் செய்ய போகிறேன். அதனால் நம்ம 8ஆக பிரித்து எடுத்து வச்சுக்கலாம். சப்பாத்திகள் திரட்டி எடுத்ததுக்கப்புறம் நம்ம லேயர் வர்றதுக்காக ஒரு சப்பாத்தி மேலே இன்னொரு சப்பாத்தி வைப்போம்ல, அதுக்கு வந்து நம்ம ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன பவுலில் நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். மைதா இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. நான் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கேன். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்ம சப்பாத்தி திரட்ட ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சமாக கீழே நம்ம மைதா மாவு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம சப்பாத்தி திரட்ட ஆரம்பிக்கலாம். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா தின்னாக திரட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு லேயர்ஸ் எல்லாமே நல்லா மெல்லிசாக கிடைக்கும். மாவு பிசையும்போது சப்பாத்தி மாவு பத்துக்கு இல்லாமல் கொஞ்சம் கெட்டியான மாவாக நம்ம பிசைஞ்சிக்கலாம். அப்போ நமக்கு லேயர்ஸ் வந்து நல்லா மொறுமொறுன்னு கிடைக்கும். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா தின்னாக திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே போல் மீதி இருக்கிற எல்லா மாவுலேயும் நம்ம சப்பாத்திகள் திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் எல்லா சப்பாத்தியுமே தேய்ச்சி எடுத்துட்டேன். இப்போ இதிலிருந்து ஒரு சப்பாத்தி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சப்பாத்தி மேலே நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். சப்பாத்தியோட எல்லா பக்கத்துலேயும் படுறது அளவுக்கு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு லேஸ் தனித்தனியாக பிரிஞ்சு வரும். இது சப்பாத்தியோட எல்லா பக்கத்துலேயும் நம்ம அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சமாக இது மேலே வரமாவு தூவிக்கலாம். அடுத்து இது மேலே நம்ம இன்னொரு சப்பாத்தி வச்சுட்டு சேம் இதே மாதிரி ப்ராசஸ் பண்ணிக்கலாம். நம்ம தேய்ச்சிருக்கிற 8 சப்பாத்தியில் 4 சப்பாத்தி மட்டும் இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டு எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற 4 சப்பாத்தியும் நம்ம இன்னொரு பேட்சாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி மேலே இன்னொரு சப்பாத்தி வச்சுட்டு நம்ம கார்ன்ஃப்ளவர் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை நம்ம அப்ளை பண்ணும்போது தான் நமக்கு நல்ல லேயர்ஸ் கிடைக்கும். இப்போ 4 சப்பாத்தி வச்சதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக பேஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் மாவு தூவிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு பக்கத்துலேருந்து இந்த மாதிரி எடுத்து மடித்து விட்டுக்கலாம். ஒவ்வொரு தடவை நம்ம இந்த மாதிரி மடிக்கும்போதும் கொஞ்சமாக பேஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு மாவு தூவிக்கணும். நம்ம கடைகளில் வாங்குற மாதிரியே நல்ல லேயர்ஸ் கிடைக்கணும்னா கண்டிப்பாக நம்ம மைதா மாவுல தான் செய்யணும். இப்போ நம்ம மடித்து வச்சுருக்கிறோம்ல, அதுக்கு ஆப்போசிட் சைட்லேருந்து இந்த மாதிரி எடுத்து மடித்து விட்டுக்கோங்க. இதுலேயும் கொஞ்சமாக பேஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை நம்ம 3ஆக மடித்து எடுத்துக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பக்கத்துலேருந்து இதோட சென்டர் பக்கத்தில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் மீதி இருக்கிறதை எடுத்து இந்த மாதிரி வைக்கும்போது நமக்கு 3 லேயர்ஸ் கிடைக்கும்.
இப்போ இதை நம்ம மறுபடியும் திரட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப அழுத்தி திரட்டிடக்கூடாது, அப்போ லேயர்ஸ் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இப்போ இது நம்ம பார்க்குறதுக்கு கொஞ்சம் பெரிய ப்ராசஸ் மாதிரி தான் தெரியும், ஆனால் ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம எப்பவும் சப்பாத்தி செய்வோம்ல, அதே மாதிரி செஞ்சுட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பேஸ்ட் மட்டும் அப்ளை பண்ண போகிறோம். இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காகவே நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ இது பாருங்கள், அன்ஈவனாக இருக்குல்ல, அதுக்காக வந்து கரெக்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓரங்களை இந்த மாதிரி கத்தி வச்சு இல்லைன்னா கட்டர் வச்சு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஸ்கொயராக வர மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சைடில் கட் பண்ண எக்ஸ்ட்ரா மாவெல்லாம் எடுத்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஈக்குவல் பார்ட்ஸாக வர மாதிரி நான் நாலாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஸ்டஃபிங்கும் நல்லா ஆறி வந்திருக்கு. இதை கொஞ்சம் ஓவல் ஷேப்புக்கு நம்ம ரெடி பண்ணிவிட்டு நம்ம ஷீட் மேலே வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்டஃபிங் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஷீட்டை நம்ம கவர் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கு கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி உள்பக்கமாக கொஞ்சம் தண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆப்போசிட் ஆப்போசிட் இருக்கிற கார்னரை நம்ம இந்த மாதிரி எடுத்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சீட்டை நம்ம சீல் பண்ணிக்கணும். அதுக்கு நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் உள்பக்கமாகவே சீல் பண்ணணும். அப்போ தான் நமக்கு லேஸ் வந்து வெளியில் தெரியும். நம்ம ஸ்டஃபிங் வச்சுருக்கோம்ல, அதுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம ஸ்டஃபிங்கும் வெளியில் பிரிஞ்சு வராது. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நம்மளுடைய பஃப் சீட்டில் லேஸ் வந்து நல்லாவே தெரியும். இந்த மாதிரி சீல் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இன்னொரு பப்ஸும் ரெடி பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஒட்டி விட்டுக்கலாம். இதே போல் மீதி இருக்கிற 4 சப்பாத்தி வச்சு நம்ம இன்னொரு பேட்ச் ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாவுலேருந்து எனக்கு 8 பப்ஸ் கிடச்சிருக்கு. இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பப்ஸ் பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஒவ்வொரு பப்ஸாக உள்ளே சேர்த்துக்கலாம். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி நல்ல லேஸ் வந்திருக்கு. இப்போ இதை நம்ம மெதுவாக திருப்பி விட்டுக்கலாம். கைவிடாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது தான் எல்லா பக்கமும் ஒரே ஈவனாக நமக்கு வெந்து வரும். இல்லைன்னா ஒரு பக்கம் கரிஞ்சு போயிடும், ஒரு பக்கம் வேகாமல் போயிடும். அதனால் இந்த மாதிரி நல்லா திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. பப்ஸ் நம்ம பொரித்து எடுக்கிற வரைக்கும் ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே பொரித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. பபிள்ஸும் ஓரளவுக்கு அடங்கியிருக்கு. நம்ம இந்த ஸ்டேஜில் வெளியில் எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம ஓவன் இல்லாமல் பப்ஸ் செஞ்சு முடிச்சிருக்கோம். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்ல லேயர்ஸ் தெரியும். இதில் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ மொறு மொறுன்னு நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரியே நம்ம மீதி இருக்கிற எல்லா பப்ஸையும் பொரித்து எடுத்துக்கலாம்.
நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் கூட ரொம்ப ஈஸியாக ஃபஸ்ட் டைம்லேயே இந்த பப்ஸ் செய்யலாம். இதை நம்ம அப்படியே சும்மாவே சாப்பிட்லாம். இல்லைன்னா கொஞ்சமாக டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிடும்போது இன்னுமே ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லேயர்ஸ் தெரியும். ஓவன் இல்லாமலே நம்ம ரொம்ப ரொம்ப ஈஸியாக பேக்கரி ஸ்டைலில் பப்ஸ் செஞ்சு முடிச்சிருக்கோம். இப்போ நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குன்னு. இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் இதே மெத்தடில் பப்ஸ் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் இதை வீட்டில் தான் செஞ்சீங்கன்னா யாருமே நம்பவே மாட்டாங்க. அவ்வளோ நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.